சரித்திர புகழ் மிகுந்த நம்முடைய பாரத பிரதமருடைய வாயிலிருந்து மூன்று முறை உங்களுடைய ஊரினுடைய பெயர் வந்திருக்கிறது. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு ஊர்ல இத்தனை நூற்றாண்டுகள் கடந்திருந்தாலும் கூட ஒரு கிராமத்துக்கு இருக்கக்கூடிய எளிமையும் நேர்மையும் புன்னகையும் இருக்கக்கூடிய அற்புதமான மக்கள் இருக்கக்கூடிய இந்த சட்டப்பேரவை தொகுதி என்று கொண்டிருக்கின்றோம் சகோதர சகோதரிகளை. உத்திரமேரூர் கல்வெட்டு இன்று இந்தியா முழுவதும் உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமாக அமைந்திருக்கிறது. பத்தாம் நூற்றாண்டுல குலோத்துங்க சோழன் காலத்துல உங்களுடைய ஊர் வைகுண்ட பெருமாள் வரதராஜ பெருமாள் கோவில்ல வைக்கப்பட்ட அந்த கல்வெட்டு எப்படி தேர்தல் நடத்தப்பட வேண்டும், தேர்தலிலே போட்டியிடுவதற்கு தகுதி என்ன, தேர்தலிலே போட்டியிட்டால் எத்தனை நாட்கள் அந்த பதவியில இருக்கலாம், அதன் பின்பு அவர்கள் தவறு செய்தால் எப்படி நீக்கப்பட வேண்டும், அனைத்தையும் அற்புதமாக மன்னராட்சி முறையிலிருந்து மக்களாட்சி முறைக்கு நாம் மாறிய பொழுது இந்த கல்வெட்டு சான்றாக நின்று கொண்டிருக்குதுங்க ஐயா. அது மட்டும் இல்லை சகோதர சகோதரிகளை, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து உங்க ஊர் கல்வெட்டை படிக்க வைக்கணும். குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்களை கொண்டு வந்து உத்திரமேரூருக்கு ஒரு பஸ் போட்டு முப்பத்தஞ்சு அமைச்சர்களும் தலைமைச் செயலகத்திலிருந்து அழைத்து வந்து உத்திரமேரூருடைய கல்வெட்டை படிக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும். பாருங்க, பதவியில ஒரே ஒரு முறை மட்டும்தான் இருக்கணுமா, முன்னூத்தி அறுபது நாட்கள் மட்டும்தான் பதவியில இருக்க முடியும். அதான் அந்த கல்வெட்டு சொல்லுங்க ஐயா, வெறும் முன்னூத்தி அறுபது நாள், அதுக்கு மேல இருக்கக்கூடாது. ஒரே ஒருவர் ஒரு முறை பதவிதான், அதுக்கப்புறம் மக்களாட்சி, அடுத்தது எம்எல்ஏ எம்எல்ஏ எம்பி நிறுத்தலாம். வாரியம் என்கின்ற ஐந்து வாரியத்தை அப்பவே அமைச்சிருக்கிறாங்க பாருங்க. வாரியத்தில உறுப்பினராக இருந்தால் மூன்று ஆண்டுகள் கழித்து தான் தேர்தல் நிற்கணும். அதுவும் தேர்தலில் வெற்றி பெற்றால் ஒரே ஒரு முறை மட்டும்தான் பதவி. வாரியத்தில் யாராச்சும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் ஐந்து வாரியத்திலே இந்த பகுதியிலே சேவை செய்து கொண்டிருந்தால் குடும்ப உறுப்பினர்கள் இருந்தாலும் கூட நீங்க தேர்தல் நிற்க கூடாது. நீங்க தேர்தல் நின்று ஜெயிச்சா உங்க குடும்ப உறுப்பினர்கள் வாரியத்தில் இருக்கக்கூடாது. அப்படி பார்த்தா திமுக கட்சியா இருக்காதுன்னு. இன்னைக்கு திமுகவுடைய கட்சியே இந்த உத்தரமேரூர் கொண்டு வந்து அன்னைய பாருங்க, குடும்ப உறுப்பினர்கள் வந்து வாரியத்தில் இருந்தா நாம் எலெக்ஷன் நிக்க கூடாது, நாம் எலெக்ஷன்ல இருந்தா குடும்ப உறுப்பினர்கள் வாரியத்தில் இருக்கக்கூடாதுன்னு உத்தரமேரூர்ல குலோத்துங்கன் சோழன் காலத்திலே சொல்லியிருக்கின்றார்கள் என்றால் யாரும் இருக்க முடியாது. எப்படி நீக்குவது? அவர்கள் சரியாக வேலை செய்யல அப்படின்னா எப்படி நீக்கிறது சொல்லியிருக்காங்க. முப்பத்தி ஐந்து வகையான குற்றங்கள் செய்தால் தேர்தலில் நிற்பதற்கு தகுதி இல்லை அவங்களுக்கு. இன்னைக்கு திமுக காரங்க தலைவர்கள் முன்னூத்தி ஐம்பது குற்றங்கள் செய்திருக்கின்றார்கள், எப்படி நீக்கி வைக்கிறது? எப்படி அற்புதமான அந்த வரலாற்று மண்ணுல மிகச் சிறப்பாக மக்களாட்சி மண் மன்னராட்சியிலிருந்து மக்களாட்சிக்கு மாறிய சமயத்துல அதனுடைய சாட்சியாக நம்முடைய உத்தரமேரூருடைய வைகுண்ட பெருமாள் வரதராஜ பெருமாளுடைய கல்வெட்டு நின்று கொண்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய சிறப்பு ஐயா. ஐயா, அந்த டிவியில சில நண்பர்கள் பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் தன்னுடைய மனதின் குரல் நிகழ்ச்சியில ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல உத்தமேரூருடைய கல்வெட்டை பத்தி பேசினாங்க ஐயா. புதிய பாராளுமன்றத்தினுடைய திறப்பு விழாவில இந்த கல்வெட்டினுடைய மகத்துவத்தை பத்தி பேசினாங்க. இன்றைக்கு உங்களுடைய கல்வெட்டினுடைய ஒரு காப்பி, இதனுடைய நகல், ஒரு ஒரு நகல் பாராளுமன்றத்துல ஒரு நகலை கொண்டு போய் உத்திரமேரூர் கல்வெட்டை அங்க வச்சிருக்கிறாங்க. சோ பாராளுமன்றத்துல ஒரு ஒரு எம்பியும் பார்க்க வேண்டும், எப்படி தன்னுடைய பதவி காலத்தை வகிக்க வேண்டும் என்று. ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு ஜனநாயகத்தில எப்படி ஆட்சி நடக்க வேண்டும் என்பதை சொல்லியிருக்கக்கூடிய அந்த ஊருக்கு இன்று என் மண் என் மக்கள் திருவேதி மங்கலம் என்கின்ற பெயர். அப்படி இருந்த ஊர் விவசாயத்திற்கு பெயர் போன ஊர். தமிழகத்துல உத்திரமேரூர் பேராட்சி தான், பேரூராட்சி தான் மிகப்பெரிய பேரூராட்சி. தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பேரூராட்சியிலையும் உங்க ஊர் பேரூராட்சி தாங்க ஐயா மிக பெருசு. எழுபத்தி மூன்று கிராம ஊராட்சிகள் இருக்கக்கூடிய ஒரு பேரூராட்சியாக தமிழகத்தினுடைய எட்டரை கோடி மக்கள் வசிக்கக்கூடிய நிலப்பரப்புல உத்திரமேரூர் பேரூராட்சி தான் மிகப்பெரிய பேரூராட்சி. பாருங்க எவ்வளவு சாதனைகள். நெல், கரும்பு அனைத்து இடத்திலும் கூட விவசாயம் தொடர்ந்து மிக அற்புதமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஐயா, ஊர் மக்களுடைய கோரிக்கை, இந்த பெரிய பேரூராட்சி மக்களாட்சி முறையிலே மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து சொல்லி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் அதை சரி செய்வதற்கு நேரமாகிறது. அதனால் இந்த பேரூராட்சியை பிரித்து சாரவாக்கத்தை தலைமையிடமாக வைத்து ஒரு தனி ஒன்றியம் வேண்டும் என்று பல நாட்களாக மக்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார். அது மட்டும் இல்லைங்க ஐயா, இன்னைக்கு உத்திரமேரூர் இவ்வளவு பெரிய சரித்திரத்தில் இருக்கக்கூடிய ஊருக்கு ஒரு அரசு ஆரம்ப சுகாதார நிலையமே பிரச்சனை இல்லை இல்லைங்களா ஐயா? ஒரு அடிப்படை மருத்துவ வசதி பிரச்சனையில் இருக்கக்கூடிய ஊர் இன்னைக்கு உத்தரமேரூராக மாறி இருக்கு ஐயா. இந்த ஏரி, இந்த ஏரி வந்து பல்லவர் காலத்திலே கட்டப்பட்ட ஒரு ஏரி. கிட்டத்தட்ட நான்காயிரம் ஏக்கர் பரப்பளவு, ஐந்தாயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு மேற்பட்ட விவசாய நிலங்களுக்கு தண்ணி வருதுங்க ஐயா. இன்னைக்கு தூர் வாடுறது. இந்த அரசை பாருங்க, ஒரு ஊரினுடைய சரித்திர பாரம்பரியத்தை போற்றி பாதுகாப்பது கிடையாது, அந்த ஊரினுடைய விவசாயத்தை பேணி காப்பது கிடையாது, அந்த ஊர் மக்களுக்கு அடிப்படையாக செய்யக்கூடிய விஷயங்களை செய்ய மாட்டாங்க. ஆனா கேட்டா திராவிட மாடல் அரசு என்று சொல்வார். எதையும் செய்ய மாட்டாங்க. ஒரு ரோடு சரியா போட மாட்டான். ஒரு ஆத்திர அவசரத்திற்கு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்றாலும் கூட அடிப்படை வசதிகள் இல்லாத மருத்துவமனையை வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி பாருங்க, சமீபத்துல பேப்பர்ல படிச்சேங்க ஐயா, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல உத்திரமேரூருடைய அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியினுடைய மேற்கூரை இடிஞ்சு விழுந்துச்சு. நல்ல வேளை குழந்தைங்களுடைய தலையில விழுகலீங்க, அது ஒரு நல்ல விஷயம். இதுதான் திராவிட மாடல் ஒரு பேர் வச்சு சுத்திக்கிட்டு இருக்கிறான். எவ்வளவு தவறுகள் உத்திரமேரூர்லயே இருக்கு பாருங்க. எந்த ஒரு ஊரிலே இவ்வளவு தவறுகளை நாம் சுட்டி காட்டி கொண்டிருக்கின்றோம் ஐயா. இதெல்லாம் மாறணும், இதெல்லாம் மாறணும். சென்னையில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு துணை மேயர் சம்பந்தம் இல்லாத மகேஷ் பாபு இன்னைக்கு உங்க உத்திரமேரூர் பக்கத்துல இருக்கக்கூடிய பாலேஸ்வரம் கிராமத்துல ஒரு குவாரி அமைக்கிறோம்னு இருக்கிறான். நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய விவசாய அணி அதை எதிர்த்து பிரபாகரன் அவர்கள், நம்முடைய மாவட்ட தலைவர்கள் எல்லாம் இருக்காங்க, எதிர்த்து போராடி.
எதை நிறுத்தி நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு சென்னைக்கு பக்கத்துல எல்லோருமே உத்திரமேரூர் பக்கத்துல இருக்கக்கூடிய கிராமத்தின் மீது வைத்திருக்கக்கூடிய கண்ணு இங்க குவாரி போட்டான். சென்னை நகருக்கு தேவையான ஜல்லி இங்கிருந்து எடுத்துக்கலாம், நிச்சயமாக அதன் மூலமாக நாம் பணம் சம்பாதிக்கலாம் என்று பெரிய பெரிய முதலைகள் எல்லாம் இன்னைக்கு உத்திரமேரூரை சுத்தி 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 வர்றாங்க. இதை தாண்டி இங்க இருக்கக்கூடிய நெற்குன்றம் கிராமத்துல அந்தந்த பகுதியினுடைய சொந்த எம்எல்ஏ சுந்தர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர், அவர் ஒரு கல்குவாரி போறோம். இன்னைக்கு வர்றவன் போறவங்க உத்திரமேரூர்ல இவ்வளவு சரித்திர புகழ் இருக்கக்கூடிய ஊர்ல கல்குவாரி போடுவதற்காக இத்தனை பேர் படையெடுத்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். சகோதர சகோதரிகளே, இதை எல்லாம் உடைக்க வேண்டிய நேரம் இது. ஒரு புது விதமான அரசியலை கொண்டு வர வேண்டிய நேரம் இது. எப்படி உங்க ஊர் கல்வெட்டுல நேர்மையான தூய்மையான அரசியல் வேண்டும் என்று குலோத்துங்க சோழன் காலத்திலே சொன்னார்களோ, அது இன்னைக்கு நரேந்திர மோடி ஐயாவுடைய ஆட்சி நடந்துட்டு இருக்குது ஐயா. பத்தாண்டு காலமாக நரேந்திர மோடி ஐயாவுடைய ஆட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட நேர்மையான அரசு, உண்மையான மக்களாட்சி மோடி ஐயாவுடைய காலத்திலே இந்தியாவிலே நடந்து கொண்டிருக்கிறது, பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் ஐயா, என்னுடைய அன்பான எனக்கு நீங்க எல்லாம் காஞ்சிபுரம் பாராளுமன்ற தொகுதியில் இருக்கிறேன். காஞ்சிபுரத்தினுடைய எம்பி இந்த முறை நம்முடைய மோடி ஐயாவுடைய கரத்தை வலுப்படுத்தக்கூடிய எம்பியாக, உண்மையான மக்களாட்சி முறையில மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய எம்பியாக, லஞ்ச லாவண்யம் இல்லாம உத்திரமேரூரை உலகத்தினுடைய மையப்புள்ளியாக கொண்டு வருவதற்கு எல்லா முயற்சிகளும் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் எடுப்பாருங்க ஐயா. இன்னைக்கு நம்முடைய சென்னை மக்கள், இந்த டிவியில யாரு பாக்குறீங்களோ சென்னை மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். உங்க குழந்தைங்க எல்லாம் நீங்க எங்கேயாச்சும் சுற்றுலா கூட்டிட்டு போனோம்னா தயவு செய்து சென்னையிலிருந்து இரண்டு மணி நேரத்துல இருக்கக்கூடிய உத்திரமேரூருக்கு நீங்க வாங்க, இங்க கூட்டிட்டு வாங்க. மூன்று கோயில் இங்க இருக்கு. மூன்று கோயில், மூன்று கோயிலுமே ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல பழமையான கோயிலுங்க. முருகபெருமானுடைய கோயில் இங்க இருக்கு, பாலசுப்ரமணியர் கோவில். சூரசம்ஹாரத்திற்கு முன்பு மயில் இல்லாத காலத்துல யானை இருந்த முருகன் இங்க இருக்கிறார். இரண்டு பெருமாள் கோயில். உங்க குழந்தைகளை ரெண்டு மணி நேரத்துல கூட்டிட்டு வந்தா எத்தனை கடை வச்சிருக்காங்க நம்ம சகோதரர். இந்த கடைக்கெல்லாம் ஒரு வியாபாரம் ஆகும். எங்கெங்கேயோ போய் டூரிசம் போய் இந்த வேர்ல்டு, ஸ்னோ வேர்ல்டு, அந்த வேர்ல்டு, ஏதோ மாலுன்னு போய் எங்கெங்கேயோ போய் சுத்திட்டு இருக்கும். குழந்தைங்களுக்கு இதை கூட்டிட்டு வந்தா சின்ன சின்ன கடைகள், கிராமம் மாதிரி எவ்வளவு அன்பா மக்கள் இருக்கிறாங்க. ஒரு கடை கூட்டிட்டு போய் ஒரு ஜூஸ் வாங்கி கொடுக்கலாம். அந்த குழந்தைக்கு தெரியும். அடிப்படையிலே நம்முடைய சகோதரர்களை பார்ப்பாங்க சென்னை வாசிகள். சென்னைக்கு பக்கத்துல ஒரு நல்ல ஊரு நீங்க சுற்றுலா வர வேண்டும் என்றால் உத்திரமேரூர் கோயிலை கூட்டிட்டு போய் கல்வெட்டை காட்டலாம். நீங்க மூன்று ஆறுகள் இருக்கு, அதை காட்டலாம். விவசாயம் காட்டலாம், விவசாயம் பண்றவங்களை காட்டலாம், கரும்பு காட்டலாம், நெல்லு காட்டலாம். நகரத்துல இருக்கக்கூடிய குழந்தைகள் இதெல்லாம் பார்ப்பதற்கு எவ்வளவு பெரிய வாய்ப்பு. இதையெல்லாம் அரசு இப்படி எல்லாம் யோசிக்க மாட்டாங்க, எப்படிலாம் யோசிக்கவே மாட்டாங்க. துபாய்க்கு டூர் போ, ஸ்பெயினுக்கு டூர் போ, ஜப்பானுக்கு டூர் போன்னு முதலமைச்சரே போனா எப்படி உள்ளூர்காரங்க வருவாங்க? ஏன்னு சொல்ல காட்டுதானே. முதலமைச்சரே துபாய்க்கு போறேன், ஸ்பெயினுக்கு போறேன், ஜப்பானுக்கு போறேன். பக்கத்துல இருக்கக்கூடிய உத்திரமேரூர் வந்து ஸ்பெயினுக்கு குறைஞ்ச ஊரானே? இல்ல துபாய்க்கு எந்த விதத்தாலும் குறைந்த ஊரா?
அதனால் இதனாலதான் ஐயா பிரதமர் அவர்கள் மகாபலிபுரத்துக்கு போறார். நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் உள்ளூருக்கு போறார். பிரதமர் போனார் மால்டீவ்ஸ்க்கு, மால்டீவுக்கு லட்சத்தீவுக்கு பிரச்சனையை பார்த்தீங்க, மால்டீவ் வெளிநாட்டுக்கு பிரதமர் அவர்கள் லட்ச லட்சத்தி லட்சத்தீவு நம்ம ஊருக்கு போயிட்டு வந்தார். போயிட்டு வந்ததுக்கு அப்புறங்க மூவாயிரத்தி ஐநூறு சதவீத மக்கள் அதிகமா போவார். பிரதமரே போயிட்டார் லட்சத்தீவு, இரா வண்டி நாமளும் போவோம் அப்படின்னு. அதனால்தான் சகோதர சகோதரிகள், அற்புதமான இந்த உத்திரமேரூரை பார்த்தவுடன் நான் முடிவு செய்து விட்டேன், தேர்தல் முடித்தவுடன் என்னுடைய குடும்பத்தை நான் அழைத்துக் கொண்டு வரப்போறேன். இங்க இருக்கக்கூடிய ஒரு கடையில உணவருந்தி, இங்க இருக்கக்கூடிய சகோதரர்களை சந்தித்து, கல்வெட்டுகளை நம்முடைய குழந்தைகளுக்கு காட்டி, எப்படிப்பட்ட பாரம்பரியம் இருக்கு பாருங்க, மூன்று கோவில்களை காட்டி, இங்க இருக்கக்கூடிய ஆறுகளை எல்லாம் காட்டி, ஐயா அதை காட்டணும்னா அது அழியாம இருக்கணுங்க ஐயா. முதல்ல இந்த ஊரும் ஊரு பக்கத்துல இருக்கக்கூடிய விவசாய பகுதிகளும் அழியாம இருக்கணும், எதுவும் கூட குவாரிகளாக மாற்றப்படக்கூடாது. அதனால் பாரதிய ஜனதா கட்சி உறுதி கொடுக்கின்றோம், உங்களோடு நாங்கள் நிச்சயமாக இங்க இருப்போம். இன்னைக்கு பாருங்க, இங்க இருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்கள் இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக ஒரு வாடகை கட்டத்துல காவல்துறை வச்சு அலுவலகம் இருக்கு, வாடகை கொடுத்துட்டு இருக்காங்க இருபத்தஞ்சு வருஷம். உத்திரமேரூர்ல இருக்கக்கூடிய காவல் நிலையம் இன்னைக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக ஒரு வாடகை கட்டடத்துல. இதையெல்லாம் அரசு கண்ணுக்கு தெரியாது. ஸ்கூல் பில்டிங் இடிஞ்சு விழுகுது, சரி பண்ணணும், இதை பத்தி அக்கறை இல்லை. காவல் நிலையத்துக்கு முறையான ஒரு நல்ல ஒரு திறமான கட்டடத்தை கட்ட வேண்டும், அதை பத்தி அக்கறை இல்லை. இருபது ஆண்டுகளாக இங்க இருக்கக்கூடிய நீதிமன்றம் ஒரு வாடகை கட்டடத்துல இயங்கிட்டு இருக்கு. நீதிமன்றம் வாடகை கட்டடம், காவல் நிலையம் வாடகை கட்டடம், நெடுஞ்சாலை துறை ஒரு சாலையெல்லாம் சொல்லவே வேண்டாங்க ஐயா. குழிக்குள்ள ரோடு போட்டிருக்கான்னா ரோட்ல குழி இருக்கான்னு சந்தேகமா இருக்கு. உத்திரமேரூர் ரோட்ல நடந்து வந்த பிறகு குழிக்குள்ள ரோடு இருக்கா, ரோட்ல குழி இருக்கா? நெடுஞ்சாலைத்துறை எந்த விதமான அக்கறையும் இல்லைங்க ஐயா. மிகப்பெரிய ஏரி இருக்கு, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பராமரிக்கவில்லை, தூர்வாரவில்லை. இன்னைக்கு ஐந்தாயிரத்தி ஐநூறு ஏக்கர் விவசாயம் நாலாயிரம் ஏக்கர்ல இருக்கக்கூடிய அந்த ஏரியிலிருந்து தண்ணி வருதுங்க ஐயா. இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஏரி சுருங்கி கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் படகெல்லாம் விட்டு குழந்தைகள் வரும்பொழுது ஒரு பெரிய சுற்றுலா தலமாக, ஒரு சுற்றுலா நகரமாக உத்தரமேரூரை மாற்ற வேண்டிய நேரம் வந்துச்சு. பி எம் அவங்க பேசுனதுக்கு அப்புறம் எல்லாம் கேட்கிறாங்க. இன்னைக்கு பாருங்க, ஒரு ஜேர்னலிஸ்ட் டெல்லியில இருந்து என் கூட வந்தாருங்க ஐயா. சென்னையில இருந்து என் கார்ல தான் வந்தார். நான் கேட்டேன், எதுக்கு நான் வர்றீங்க, நான் இத்தனை இடத்துக்கு போறேன், எல்லாம் வரல, எதுக்கு உத்தரமேரூருக்கு வர்றீங்க? அவர் சொன்னார், அண்ணே உத்தரமேரூரை பத்தி பிரதமர் பேசினதுக்கு அப்புறம் எங்க ஆளுகளை என்னென்னு கேட்கறாங்க, அவங்களுக்கு எல்லாம் படம் பிடிச்சு காட்டணும். என் கூட வந்து ஒரு மணி நேரம் எங்க யாத்திரையில வந்து விட்டு கோயிலுக்கு போய் கல்வெட்டு எல்லாம் படம் எடுத்துட்டு போறாரு. ஒரு டெல்லிக்காரர் கூட வந்தாரு இன்னைக்கு. ஏன்னா பிரதமர் பேசின பிறகு மக்கள் கேட்கறாங்க, என்ன ஊருங்க, என்ன கல்வெட்டுங்க, என்னன்னு சொல்லுங்க. இப்படித்தாங்க இந்தியா வளர்க்க முடியும், இப்படித்தான் உள்ளூர்ல இருக்கக்கூடிய உள்ளூர் சந்தை வியாபாரத்தை ஊக்கப்படுத்த முடியும், இப்படித்தான் ஒரு ஒரு கிராமத்தையும் வளர்க்க முடியுங்க, இப்படித்தான் ஒரு ஒரு ஊரும் இந்தியாவுடைய சுற்றுலா மையப்புள்ளியாக கொண்டு வர முடியும். இன்னைக்கு பிரதமர் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்தியால ஒரு ஒரு பகுதியில் பிரதமரே பதினோரு நாள் விரதம் இருக்கிறாருங்க ஐயா. ராமனுக்கு பிராண பிரதிஷ்டை செய்வதற்கு முன்பு ஸ்ரீரங்கத்துக்கு வர்றாரு, ராமநாத சுவாமி கோயிலுக்கு போறாரு, தனுஷ்கோடிக்கு போறாரு. பாருங்க, ஒரு ஒரு சின்ன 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 கோயிலுக்கெல்லாம் போறாரு. அதெல்லாம் மக்கள் பார்த்த பிறகு மக்கள் கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் நம்முடைய பிரதமருடைய நோக்கம் கிராமத்தை வலிமைப்படுத்த வேண்டும், சிறு ஊர்களை வளர்க்க வேண்டும். உங்க ஊர்ல நீங்க நகரத்துக்கு போகாம இங்கேயே இருக்கணும், எல்லா வசதிகளும் இந்த ஊருக்கு வர வேண்டும் என்றால் மக்கள் இந்த ஊருக்கு வரணும். மக்கள் இந்த ஊருக்கு வருவதற்கான அடிப்படை சுற்றுலா மையங்கள் அனைத்தும் உத்திரமேரூர்ல இருக்கு. ஆனா இன்னைக்கு வேலை இல்லாம இருக்குதுங்க ஐயா. இன்னைக்கு நீங்க பாருங்க ஐயா, இந்த ஊர் பக்கத்துல இருக்கக்கூடிய பள்ளி மானாம்பாதி பள்ளி உத்திரமேரூர் உத்திரமேரூர் தாலுக்குல இருக்குதுங்க ஐயா. இதுல மானாம்பதி கிராமத்துல இருக்கக்கூடிய அரசு மேல்நிலை பள்ளியில ஒரே வருஷத்துல பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்ச ஸ்னேகா, ராகுல் இவங்க ரெண்டு பேர்த்தருடைய அப்பாவும் கூலி தொழிலாளிகள். பாருங்க, ரெண்டு குழந்தை இன்னைக்கு நீட்டு தேர்வுல சாதித்து மருத்துவக் கல்லூரி போயிருக்கிறான். உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை நான் சொல்றேன். இதெல்லாம் இதுக்கு முன்னாடி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களாங்கம்மா? நீட்டு வந்த பிறகுதான் விவசாயினுடைய குழந்தைகள், கூலி வேலை செய்யறவங்களுடைய குழந்தைகள் எல்லோரும் நீட்டு வந்த பிறகு அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போறது இப்ப தாங்க ஐயா பேப்பர்ல பாக்குறோம். இந்த திமுக காரங்க நீட்டை ஏங்க எதிர்க்கிறாங்க? அவங்க கட்சிக்காரங்க நடத்துற தனியார் மருத்துவக் கல்லூரி நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நீட்டு வேண்டாம், பழையபடி அவர்கள் தனியார் மருத்துவக் கல்லூரியுடைய சீட்டை அஞ்சு கோடி ஆறு கோடிக்கு விற்கணும். அஞ்சு கோடி ஆறு கோடிக்கு நீங்க வித்து டாக்டர் அங்க படிச்சுட்டு வந்தா காய்ச்சல் போனா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பில் எழுதுறான். பாத்தீங்களாங்கம்மா? அஞ்சு ரூபா மாத்திரை கொடுக்க வேண்டிய இடத்துல டாக்டர் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பில் எழுதுறான். ஸ்கேன் எடுக்கணும், ரேடியாலஜி ஸ்கேன் எடுக்கணும், அல்ட்ராசவுண்ட் எடுக்கணும். நம்ம நோயே இல்லாம ஹாஸ்பிட்டலுக்குள்ள போனா கூட பத்து நோயை கொடுத்து வெளியே அனுப்புறாங்க. அதனால் சகோதர சகோதரி, நமக்கு ஐந்து ரூபாய் மருத்துவர்கள் வேண்டும், தரமான மருத்துவமனை வேண்டும் என்றால் நீட்டு மூலமாக அரசு மருத்துவ கல்லூரிக்கு சாதாரண குடும்பத்தினுடைய குழந்தைகள் போகணும். சாதாரண குடும்பத்தினுடைய குழந்தைகள் போனா தான் அவர்களுக்கு சேவை மனப்பான்மை இருக்கும். அவங்க படிச்சுட்டு சேவை பண்ண வருவாங்க. உத்திரமேரூர்ல ஒரு ஹாஸ்பிட்டல் போடுவாங்க, சென்னையில போட மாட்டாங்க. இந்த ஊருக்கு சேவை செய்ய வேண்டும் என்று இந்த குழந்தைகள் வருவாங்க. பாருங்க, ஸ்னேகா, ராகுல் இவங்க எல்லாம் படிச்சுங்க வருவாங்க பாருங்க இன்னும் பத்து ஆண்டுகள். இந்த ஊர்ல அடிப்படை ஆரம்ப சுகாதார நிலையம் இல்லாம நம்ம கஷ்டப்பட்டு இருக்கிறோங்கம்மா. அதனால இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய யாத்திரை இங்கே வந்திருக்கிறது. பிரச்சனைகளை எல்லாம் பார்த்தோம், ஊரினுடைய தன்மையை பார்த்தோம், இந்த ஊருக்கு எவ்வளவு பெரிய வளர்ச்சி செய்ய முடியும் என்பதை பார்த்தோம். நிச்சயமாக உங்களோடு பாரதிய ஜனதா கட்சி இருக்குங்க ஐயா. மூன்று மணி நேரம் தாமதமாக இந்த யாத்திரை நடந்து கொண்டிருந்தாலும் கூட என் பொறுமையா கள்ள பாருங்க, நம்ம ஐஜேகே தலைவரெல்லாம் வந்திருக்கலாம். இன்னைக்கு உங்க தலைவரோட தாங்க தான் என் மீட்டிங் இருந்தது, அதனாலதான் கொஞ்சம் லேட் ஆகி போச்சு சென்னையில். அதனாலதான் கொஞ்சம் யாரும் கோச்சிக்காதீங்க ஐயா. அதனால் தாமதமாக நடந்தும் கூட யாரும் பொருட்படுத்தாமல் முகம் சுளிக்காமல் இந்த யாத்திரையில பங்கெடுத்து எழுச்சி மிகுந்த யாத்திரையா மாத்தி காட்டியிருக்கிறீங்க. எங்களுடைய மாவட்ட தலைவர் இங்கே நின்று கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக இந்த பெரிய பெரிய முதலைகள் இங்கே வந்து நிலத்தை எல்லாம் எடுத்து இங்க வந்து கல்குவாரி அமைப்பதை பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பது மட்டுமல்ல, தடுத்து நிறுத்தி காட்டுவோம் என்கின்ற உறுதிமொழியும் இங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் பெருமளவிலே வந்திருக்கின்றீர்கள். உங்களுக்கும் இந்த நேரத்துல நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை உங்கள் நம்பிக்கைக்காக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்துல உள்ளூர் நிறைய கடை இருக்கு. அண்ணன்மார்கள் அக்காமார்களுக்கு அன்பான வேண்டுகோள், நான் எங்க போனாலும் கூட உத்திரமேரூரை பற்றி பேசுவேன். எல்லா இடத்துலயும் உங்க ஊரை பத்தி பேசுவேன். தமிழ்நாடு எந்த ஊராக இருந்தாலும் கூட மக்கள் இங்கே வர வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை நான் வைப்பேன். உங்களுடைய ஊர் வளர வேண்டும். நீங்கள் வளர்ந்தால் தமிழகத்தினுடைய பாரம்பரியம் கலாச்சாரமும் கெடாம அப்படியே இருக்கும். அதனால பெரிய ஆதரவு கொடுத்த உங்களுக்கு இந்த நேரத்துல நன்றியை தெரிவித்து.